கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் கடிதம் முதலாம் அதிகாரம் 7வது வசனம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பிளட், இரத்தம் என்ன செய்யும்? இரத்தம் என்ன செய்யும்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல இரத்தம் கூப்பிடுகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இரத்தம் விசாரிக்கிறது, தன் நிலையை விளக்குகிறது. இந்த இரத்தத்தின் சூழலை குறித்து நாம் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இரத்தம் ஒரு பரிசுத்தத்தை குறிக்கிறது, அல்லது இரத்தம் பரிசுத்தத்திற்கு நேராக நடத்துகிற ஒரு ஆயத்த வாழ்வை தருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. It cleanses the sinner's life. பாவிகளுடைய வாழ்க்கை நிலைகளை இந்த இரத்தம் மாற்றி பரிசுத்தமாக்குகிறது. இரத்தம் புனிதத்தை கொண்டு வருகிற ஒன்று. மூன்று காரியங்களை நான் யோசித்தேன் இதுல. ஒன்று, Blood cleanses our sin. இரத்தம் பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறது. இங்கே வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியிலும் கூட இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்ப என் ஆண்டவருடைய இரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது என்று சொன்னால், என்னை பாவமற கழுவுகிறது என்று சொன்னால், இரத்தத்தின் புனிதத்தன்மை, இரத்தத்திலே உண்டான ஜீவன் என் வாழ்க்கை மாற்றும் அத்தியாயமாய் அது மாறுகிறது. இரண்டாவதாக, Blood cleanses our conscience. நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது. எனக்காக அவர் சிலுவையிலே பாடுபட்டார் என்று நினைக்கும் பொழுது என்னுடைய மீறுதல்களை நான் சிந்திக்கிறவனாக என் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. சிலுவையிலே ஆண்டவர் பாடுகளை சுமந்த பொழுது ஒரு குற்றவாளியினுடைய மனசாட்சி அவனை உறுத்திற்று. நான் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறேன், எனக்கு இந்த தண்டனை நியாயம்தான், ஆனால் இவர் நியாயப்படி தண்டிக்கப்படவில்லை என்று சொல்லி அவருடைய இரத்தம் அவனோடு பேசிற்று, அவனுடைய மனசாட்சியை தூண்டிற்று, அவருடைய வாழ்க்கை மாற்றத்திற்காக. மூன்றாவதாக, இரத்தம் என்ன செய்கிறது என்று சொன்னால், it's forgive us. இரத்தம் நமக்கு மன்னிப்பளிக்கிறது. எனக்காக சிலுவையிலே ஆண்டவர் சிந்தின இரத்தம் என் வாழ்க்கை மாற்றும் நிகழ்ச்சியாக, என் மனசாட்சியை தூண்டுகிற ஒரு செயலாக, என் பாவத்தை மன்னிக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. கல்வாரியின் இரத்தம் மட்டுமே இன்றைக்கு மனு மக்களுடைய பாவ வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற, மீட்டு எடுக்கிற, பரிசுத்தப்படுத்துகிற, இறைவனுக்கு நேராக திருப்புகிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தத்தை மனதிலே கொண்டு மன்னிக்கிற பாவத்தை, மன்னிக்கிற ரத்தத்தை, சுத்திகரிக்கிற ரத்தத்தை, மனசாட்சியை உயிர்ப்பிக்கிற ரத்தத்தை நான் பெற்றவனாய் காணப்படுகின்ற மனநிலை உண்டா? ஒரு திருச்சபையில பாவம் செய்த மக்கள் பாவத்தை அறிக்கையிடுகிற வழக்கம் உண்டு. அங்கே ஒரு குருவானவர் இருப்பார். ஒரு திரை மறைவில் அவரிடத்துல ஒரு குற்றம் செய்த பாவம் இழைத்த ஒரு மனிதன் போய் சொன்னான், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆமென். குருவே, நான் இந்த தவறை செய்து விட்டேன், இந்த தவறுக்கு எனக்கு மன்னிப்பு வேண்டும், ஆகவே நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னான். அவர் சொன்னார், உன்னை மன்னித்து விட்டேன், போ, இனி உனக்கு இனி அந்த பாவத்தை செய்யாதே என்று சொன்னார். இரண்டாவது முறை அவன் சென்றான், அதே பாவத்தை செய்தேன் என்று சொன்னான். அவர் சொன்னார், உனக்கு இரண்டாவது முறையாக நான் மன்னிப்பை தருகிறேன், இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அவன் சற்று விசனத்தோடு வந்து விட்டான். மறுபடியும் அவன் அதே பாவத்திலே விழுந்து விட்டான். அவன் மறுபடியும் மூன்றாவது முறையாக அந்த குருவிடத்துல போய் மண்டியிட்டு, பிதா சுதன் தூய ஆவியின் பெயரில பாவ மன்னிப்பு பெற நான் வந்திருக்கிறேன், ஆகவே நீங்கள் நான் செய்த இந்த பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடத்துல ஒரு மன்றாட்டை வைத்தான். அவர் சொன்னார், நீ தொடர்ந்து இதே பாவத்தை செய்து கொண்டிருக்கிறாய், நான் மன்னிக்க மாட்டேன், நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். இவன் என்ன செய்வது என்று தெரியாமல் போய்விட்டான். அன்று இரவில உறக்கத்திற்கு சென்ற இந்த குருவினிடத்துல இறைவன் தோன்றினார். அவர் சொன்னார், அவனை மன்னிப்பதற்காகவே நான் ரத்தம் சிந்தினேன், என் ரத்தம் அவனை மன்னிக்கிறது, நீ யார் மன்னிக்க முடியாது என்று சொல்லுவதற்கென்று அவனிடத்துல ஆண்டவர் பேசினாராம். அந்த குருவிடத்துல அவன் துடித்தான், வாரி எடுத்து, ஐயோ, இனி என் வாழ்க்கையில யார் என்னிடத்துல வந்து மன்னிப்பை கேட்டாலும் அவர்களுக்கு மன்னிப்பு அருள்வேன், என் ஆண்டவர் தான் மன்னிக்கிறார், நான் ஒரு இடைக்கருவிதான் என்பதை ஏற்றுக்கொண்டு அவர் தன்னுடைய தவறுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கோரினார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி அவர்களை சுத்திகரிக்கும், மன்னிக்கும் என்பதை உணர்ந்து அடியெடுத்து வைப்போம். கடவுள் வெற்றியான வாழ்க்கை நமக்கு கொடுத்தாங்குவார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும். உம்முடைய ரத்தம் எங்கள் மேல் தெளிக்கப்படட்டும்.
புனிதமாக்கப்பட்ட பிள்ளைகளாய், தூய்மையடைந்த பிள்ளைகளாய், மீட்கப்பட்ட பிள்ளைகளாய், மன்னிக்கப்பட்ட பிள்ளைகளாய், மாற்றுருவாக்கம் பெற்ற பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.